நடக்கும்போது எனக்கும் மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சோம் ஒவ்வொரு நேரமும் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து அப்படிங்கும் போது வரைக்கும் நம்ம பதட்டமாக தான் இருப்போம் காலையில் வரைக்கும் ஆனால் இந்த வருஷம் இருபத்தி நாலாம் தேதி தொடங்க சரி தொடங்கிடுவோம்னு அது போல் எல்லாமே நமக்கு வந்து அனுமதி சீக்கிரம் இன்னைக்கு காலையிலே நமக்கு வந்து வந்துருச்சு அதனால் இன்னைக்கு உடனே நம்ம தொடங்கியிருக்கோம் இங்கே ஃபாதர் ஜெவம் பண்ணும்போது சொன்னதே போல தான் நல்ல முறையில் நம்ம நடக்கணும் நம்மிடையே ஒற்றுமை இருக்கணும் நம்ம மக்கள் இங்க வந்து போறவங்க அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு போனோம் பாதுகாப்போடு போனோம் ஆகவே நம்ம இங்க இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு ஜாஸ்தி தான் எல்லாரும் வந்து அவங்க கண் துஞ்சாது இமை கொட்டாது பணி நான் பார்த்துருக்கேன் கடந்த முறை ஓ இவ்வளோ மெனக்கண்ணும் போல இவ்வளோ வேலை இருக்குது போல அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஓய்வெடுக்கிற அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அந்த அளவுக்கு இதுல அத்துணை பேர் குழுவாக இயங்கி அத்துணை இதுல வேலை செய்யற பணியாளர்லாம் சரி தொழிலாளர்கள் உள்ளிட்ட அத்துணை வியாபாரிகள் எல்லாமே நம்ம வந்து நல்ல முறையில பாதுகாப்போட மக்களுடைய என்டர்டைன்மெண்ட் அதாவது அவளுடைய மகிழ்ச்சியான தருணம் அவளுடைய பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் பாதுகாப்பையும் நாம் மனதில் நிறுத்து நல்ல முறையில எப்படி இந்த திருவிழா பத்து பத்து நாள் ஜே ஜேன்னு இருக்கும் கூட்டம் தாங்க முடியாத கூட்டம் எல்லா நம்ம ஊருக்காரங்க அத்தனை பேரும் தான் இருப்பாங்க ஆலயத்தில் தான் இருப்பாங்க அதுல வந்து நமக்கு சமயம் கிடையாது எந்த மாதா எதுவும் கிடையாது எல்லா மக்களும் மாதாவை வந்து வேண்டிக்கொண்டு கொண்டு நேர்ச்சிட்டு அதே நேர்ச்சனையே அவங்க பொறுத்தனையே சரி பண்றதுலேருந்து எல்லா மக்களும் இந்த திருவிழாப்போ ஆளை மாதம் அன்னையை தரிசிக்க வருவாங்க ஆகவே அப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு நம்முடைய ஒரு பெசிரிக்க நம்ம ஊர்ல அமையப்பட்டதே நமக்கு பெரிய வரம்னு சொல்லலாம் பாக்கியம்னு சொல்லலாம் அங்கே நிச்சயமாக நம்ம அத்துணை பேருமே ஒற்றுமையே பலன்ற மட்டும் மனசுல வச்சு ஒரு சிறு சிறுல பிரச்சனை இருந்தா கூட ஏன்னா எல்லா நிறைய பேர் வந்து அது பழமொழி சொல்ல விரும்பல எப்ப வாய்ப்பு கிடைக்காது நம்ம உள்ள நோயெல்லாம் பிரச்சனை உண்டாக்கலான்ற மாதிரி நிறைய பேர் காத்து இருக்காங்க அதனால நாம் அனைவருமே நம்முடைய நம்மளுடைய நகர மக்கள் நாம் எல்லாம் இங்கே உள்ள சொங்கல் நம்ம மாதா பங்கு நம்முடைய மாதா நம்முடைய திருவிழா நம்ம ஊர் திருவிழான்ற மாதிரி நாம் அனைவருமே ஒன்றிணைந்து நம்ம இதுல மக்கள நலனுக்காக பணியாற்றிவிடும் என்று மட்டும் கூறிக்கொண்டு பொருக்காட்சி தொடங்கிற நம்ம குழுவினருக்கு என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் நல்லபடியாக செயல்படட்டும் நல்ல முறையில் இதில் பங்கெடுக்க அத்துணை பேருக்கும் லாபம் வரணும் நிச்சயமாக பணிமைய மாத அன்னையனுடைய ஆதரவில் கடவுளுடைய கிருமையினால இறக்கத்தினால அருளினால் உங்களுக்கு எல்லாம் நல்ல வளமும் லாபமும் அமையும் வேண்டும் என்று வேண்டி அமர்கிறேன் நன்றி